வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட பண்டிட் சிரகிரி சிவ அருள்வேல். குருவின் ஆட்சி வீடாகிய தர்மஸ்தானத்தை ராசியாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, உங்களின் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மிதுனத்தில் இருந்து எட்டாம் இடமான கடகத்திற்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி ஐப்பசி மாசம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சென்று அங்கு என்ன விதமான பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் என்று பார்க்கிறோம். உங்கள் ராசிநாதன் குரு ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து உச்சம் பெறுவதினால் உங்களுக்கு திடீர் இடமாற்றங்கள் மற்றும் தொழில் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் இவைகளை தரப்போகிறார். நீங்கள் எதிர்பார்த்த போது கிடைக்காத ஒரு இடமாற்றமோ வேலை மாற்றமோ ஒரு விஷயமோ நீங்க எதிர்பார்க்காத போது திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். அதுபோல எட்டாம் இடம் என்பது நம்மளுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் எதிர்பாராத வரக்கூடிய விபத்து, மரணம், கண்டம் இவை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எதிர்பாராமல் நிகழக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் எட்டாம் இடம்தான். உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் போய் உச்ச பலத்தை அடைவதனால் உங்களுக்கு திடீர் தன வரவு மற்றும் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் அமைப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். நண்பர்களே, எட்டாம் இடத்தில் இருக்கிற காரணத்தினால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது ரொம்ப நல்ல பலனை தரும் நண்பர்களே. மற்றும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்க கவனம் செலுத்திக்கணும். எப்பயுமே நம்மளுக்கு வந்து தெய்வ அருள் குறையும் போது நம்மளுடைய தன்னம்பிக்கை மூலம் செயலாற்றுவது ஒரு வெற்றியை தரும் அமைப்பாக இருக்கும் நண்பர்களே. உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்ப்பதினால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை தரும்.
குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்காகவும் செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அது மட்டுமின்றி ஆன்மீகம் சார்ந்த வகையில் விரயங்கள் உண்டாகும். மருத்துவம் சார்ந்த வகையிலும் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலையை தருகிறார். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல பலனை தரும் நண்பர்களே. அப்புறம் உங்களுடைய புகழுக்காகவும் கௌரவத்திற்காகவும் பொது நலத்திற்காகவும் செலவுகள் செய்யக்கூடிய நிலையை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். உங்கள் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையால் பார்ப்பதனால் குடும்பத்தில் வந்து திடீர் செலவினங்கள் உண்டாகும் ஒரு நிலையையும், அதே போல திடீர் வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு பகவான் தருகிறார். எப்பயுமே வந்து சுய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எதனா ஒரு மாற்றம் பண்ணலாமா? ஏன்னா ஏழாம் பார்வையால் ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. குடும்பத்துல வந்து சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அதுக்காக நம்ம செலவு பண்றது, ஒரு கல்யாணம் பண்றது, ஒரு காது குத்து பண்றது, ஒரு வீடு கட்டுறது, எதெல்லாம் ஒரு இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஒரு சீட்டு போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுக்கு இந்த குரு பகவான் தர இருக்கிறார் நண்பர்களே. அதுபோல உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டு நான்காம் இடமான தன்னுடைய வீட்டவே, உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படி பார்ப்பதனால் பொதுவா எட்டாம் இடத்துல அவர் வலிமையா பார்க்கிறார். அப்ப இந்த இடங்கள் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்துவது மிக மிக முக்கியமாகும் நண்பர்களே. தாயின் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அம்மாவுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அதை போய் உடனே கேர் எடுத்து போய் பார்த்துக்கிட்டு சரி பண்ணிக்கிறது நல்லது. அதே போல உங்களுடைய சொந்தக்கார மத்தியில, உறவுகள் மத்தியில விரோதம் ஏற்படாமல் பார்த்து கொள்வதும், இந்த மாதிரி டைமுங்கள்ல உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொள்வதும், அனைத்து விஷயங்களிலிருந்தும் ஒரு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த குரு பகவான் தருகிறார். இப்போ எதனா சொத்து சார்ந்த வகையில நீங்க கையெழுத்து போடும் போதோ அதை வந்து ஒரு முறைக்கு பல முறை படிச்சு பார்த்துட்டு நீங்க கையெழுத்து போறது ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் நண்பர்களே. பண விஷயமாகட்டும், சொத்து விஷயமாகட்டும், வண்டி, வாகனம், எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முறை பல முறை யோசித்து நீங்கள் செயல்படுவது இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்களில் உங்களுக்கு அற்புதமான பலன்களை தரும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நண்பர்களே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.